என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த ASTRO TV RMDயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். விருச்சிக ராசி நம்ம நிறைய நேயர்கள் வந்து அதை பற்றி தான் கேட்குறாங்க. மற்றவர்கள் விருச்சிக ராசியை மட்டும்தான் பேசுவீங்களான்னு கேட்குறாங்க. இதற்கு பதில் நான் எப்படி சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியலை. விருச்சிக ராசியை மட்டுமே நான் பேச இங்கே வரலை. எல்லா ராசியும் நம்ம பேசித்தான் ஆகணும். ஏன்னா எல்லா ராசியுமே நமக்கு தேவை. ஆனால் நம்ம பேசுகிறோம், ஆனால் அதை பார்க்கிறார்களா அப்படிங்கிறதான் நம்முடைய கேள்வி. யார் பார்க்கிறார்களோ, யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம அந்த பதில் சொல்ல முடியுது இல்லையா? அப்போது இப்போ நம்ம இதில் விருச்சிகத்தை பார்க்குறோம். தொடர்ந்து அடுத்த ராசிகளையும் பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்தளவில் காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடத்துல பிறந்த விருச்சிக ராசிக்காரவங்க 6ஆம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தையும் பெற்றது இந்த செவ்வாய் பகவான். அப்போ இந்த விருச்சிகம் வாழ்க்கையில் பல போராட்டங்களை, எண்ணற்ற பிரச்சனைகளை, தாங்க முடியாத சக்திகளை, தாங்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் அவங்க காலத்தில் பார்த்துட்டாங்க. இனிமே ஒரு புதுசாக ஒன்று பார்க்க போகிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு இல்லை. சார், இது ஏன் அவங்களுக்கு மட்டும், மற்றவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு பிரச்சனையும் சூழ்நிலையும் அந்த விருச்சிகத்துக்கு மட்டும் ஏன் கடவுள் அதை கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்கலாம். இவர்கள் இந்த பிறவியோடு கர்மா இல்லாமல் இறைவனடி சேரக்கூடியவர்கள். இந்த கர்மாவும் இவர்களுக்கு, இவருடைய வாரிசுகளுக்கு பின்னால் தொடர வாய்ப்பில்லை. காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்பதனால அவங்க நிறைய பிரச்சனைகளை தாண்டி வாழ வேண்டிய நேரமும் காலமும் இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் விசாக நட்சத்திரம் என்பது எல்லோருக்கும் நல்ல விஷயங்களை செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்களிடம் ஏதாவது கேட்டு வாங்கிடலான்னு நினைப்பாங்க. வாங்கிட்டு அவங்க திருப்பி கேட்கும்போது அவங்களையே வசைப்பாடுவாங்க. அதை நினச்சி அவங்க வெளியே சொல்லவும் முடியாமல், விற்கவும் முடியாமல், கக்கவும் முடியாமல் வேதனையுடைய உச்சியில் வாழக்கூடியவங்களா இந்த விசாகம் இருக்காங்க. என்ன சொல்ல முடியும்? எதை சொன்னாலும் பிரச்சனை. நம்ம வாழ்க்கை இதுதானா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோட்டை போட்டுட்டு வாழ்ந்துட்டு போக வேண்டியதாக இருக்குது. இவர்களுக்கு சுயநலம் இருக்காதா? ஏன் இருக்காது? மனிதன் தானே இது, மனித பிறவி தானே இது, மனிதனாகத்தானே பிறவி எடுத்திருக்கோம். அப்போ இந்த கர்மாவில் சுயநலம் இல்லாத மனிதர்கள் இருக்க முடியுமா? சுயநலம் எல்லாருக்கும் உண்டு.
நாம் பிறந்த நட்சத்திரத்தை பொறுத்து குணாதிசயங்களில் சில மாற்றங்கள் இருக்கே தவிர நாம் மனிதர்கள். அடித்தா எல்லாருக்கும் வலிக்கும், குத்துனா எல்லாருக்கும் ரத்தம் வரும். அப்போ இந்த கர்மாவை அனுபவிக்க பிறந்த நமக்கு கோபம் என்பது எல்லாருக்கும் இருக்கும், எல்லாருக்கும் கோபம் வரும், எல்லாரும் பேசுவோம், எல்லாரும் சேட்டை பண்ணுவோம். அப்போ எல்லாருக்கும் உண்டு தானே. அப்போ விருச்சிகத்துக்கு மட்டும் ஏன் சார் இவ்வளவு சொல்கிறாங்க? விருச்சிக ராசியில் பிறந்தவங்க இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா சுயநலம், அதாவது தனது குடும்பம், தனது பிள்ளைங்க, தன்னுடைய வாரிசு, இதில் அதிக நாட்டம் இருக்கும். அவங்களுக்கு போய் நம்ம என்ன சொல்ல முடியும்? அதிக நாட்டம் பெற்றவர்கள் இவர்கள் தான். அப்போ இவங்க நிறைய காலகட்டங்களில் சமத்துவம் இல்லாத நிலையில் போயிட்டாங்களோ அப்படின்னு கூட சில பேர் கேட்பாங்க. இல்லை, தனக்கு, தன் குடும்பத்திற்கு, தன் குழந்தைகளுக்கு, தன் கணவன் தனது மனைவிக்கு சரியான விஷயத்தை பண்ணிக்கணுங்கிறது தான் அவங்களுடைய முதல் வேலை. முன்னுரிமை இங்கே தான் கொடுப்பாங்க. அந்த இடத்துல அது அப்பாவா, அம்மாவா, மாமனா, மாமியாரா, குழந்தையாரா, மச்சினா, யார் பிரச்சனையை கொடுத்தாலும் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் நல்ல விஷயம் செய்தால் கூட, அவங்களுடைய உறவுகள் வந்து இவங்களுக்கு நல்ல விஷயம் செய்தால் கூட அது தன்னை பாதிக்கும் என்று சொன்னால், அது நமக்கு ஏதோ ஒரு வகையில் பாதிப்பை ஏற்படுத்துமோ அப்படின்னு பயந்துட்டாங்க அப்படின்னா இந்த விருச்சிக ராசி, இந்த அனுச நட்சத்திரம் எதிர்த்து நேருக்கு நேராக கேட்கும். நல்ல விஷயத்தை கூட தப்பாக புரிஞ்சுட்டு சண்டை போட்டால் அது பிரச்சனையாக வர வாய்ப்பு இருக்குல்ல. அந்த பிரச்சனைகள் இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகளில் விரிசல்களை, வருத்தங்களை, பிரச்சனைகளை கொண்டு வந்தது. அதனாலும் சில மன அழுத்தத்திற்கு இவர்கள் செல்ல வேண்டிய கட்டாயத்திற்குள்ள தள்ளப்படுறாங்க. அதன் பிறகு வேதனைப்பட்டாலும், அதன் பிறகு வருத்தப்பட்டாலும் அந்த உறவுகளை ஒட்ட வைக்க முடியாமல் சில சந்தர்ப்பங்கள் நடந்து போயிடும். அதுவும் இந்த அனுச நட்சத்திரத்தினுடைய செயல்பாடாக இருக்கு. சார், பணம் கொடுத்தேன் திருப்பி வாங்க முடியலை, கொடுத்த பணத்தை வாங்க முடியலை, வாங்கின நான் பணத்தை திருப்பி கட்ட முடியலை. இவர்கள்ட்ட மற்றவர்களை விட நாம் ஒருபடி மேலே வாழணும், சிறப்பாக வாழணும், கம்பீரமாக வாழணும் அப்படிங்கிற ஆசைகள் இருக்கும். அதற்கு நம்ம எந்த எல்லைக்கு போனாலும் போகலாம். ரகசியங்களை மறைத்திருக்கக்கூடியவர்கள் மற்றவர்களுடைய ரகசியங்களை போட்டு வாங்கிடுவாங்க. விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் உள்ளவங்க, சரி, அனுச நட்சத்திரத்தில் உள்ளவங்க. சரி, இப்போ இந்த விருச்சிக ராசியிலேயே கேட்ட நட்சத்திரம் இருக்கே, இருக்கு புதனுடைய நட்சத்திரம். இந்த புதனுடைய நட்சத்திரம் என்ன செய்கிறது?
இந்த புதன் நகைச்சுவையாக பேசும் தன்மை உண்டு, மற்றவர்களை ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை உண்டு, மற்றவர்கள்ட்ட சீக்கிரம் அட்டாச் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு இவங்களை பிடிக்கும், இவங்களுடைய பேச்சு, இவங்க நல்லமான பேச்சு, நகைச்சுவையான பேச்சு, இவர்கள் யாருக்கும் செய்யக்கூடிய உதவி, யார் மீதும் காட்டக்கூடிய கனிவான அன்பு, இதனால் கவர்ந்திழுக்கப்பட்ட அவர்கள் அங்கே போய் அடிக்ட் ஆயிடுவாங்க. யார்கிட்ட சொல்ல முடியும் நம்ம இதை பற்றி? யார்கிட்ட பேச முடியும்? இது தானாக முன்வந்து செய்யக்கூடிய உதவிகளும் தான் யார் மீது செலுத்தக்கூடிய அதிகமான அன்பும் அது தவறுதலாக சித்தரிக்கப்பட்டு இவர்கள் தவறுதலானவர்கள்னு சில பேர் சொல்லிடுவாங்க, இவங்க தவறாக பேசுகிறாங்கன்னு சொல்லிடுவாங்க. சில நேரங்களில் இவர்கள் யாருக்கெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களும் இவர்களுக்கு எதிரிகளாக ஆப்போசிட்டாக மாறிடுவாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 6ஆம் இடம்ங்க புதன், புதனோட நட்சத்திரம் இது. காலபுருஷனுக்கு 8ஆம் இடங்கிற இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கு. எது? கேட்ட நட்சத்திரம். விபரீத ராஜயோகங்கள் இவர்களுக்கு உண்டு. ஆனால் வினையால் சில பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய கர்மாவும் உண்டு. அதை தாண்டி, அந்த சந்தர்ப்பங்களை தாண்டி, அந்த விஷயங்களை தாண்டி நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது இவர்களுக்கு. காலம் பதில் சொல்கிறது என்பது மட்டுமல்ல, கடமைகள் நிறைய இருக்கிறது இந்த ஜனனத்தில். இதையெல்லாம் முடிச்சுட்டு தானே அவங்க போக முடியும். அதற்காகத்தான் அந்த கர்மாவை அனுபவிக்கிறாங்க. திருமணத்தில் பிரிவு, கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரிவு, இது அதிகம் கேட்டைக்கு உண்டு. அந்த திருமணமே பிரச்சனை அவங்களுக்கு. முதல்ல திருமணம் பண்ணவே அப்படி, அடுத்து எவனா ஒருத்தன் கேட்கணும்னா அவன் அதை எப்படி பெருசா இருக்கான். ஏமாற்றக்கூடியவர்கள், நம்மளை ஏமாற்றக்கூடியவர்கள் வலையில் சிக்கக்கூடிய வாய்ப்பு இதற்கு அதிகமாக உண்டு. எதையும் தாங்கும் இதயம் படைத்தவர்கள் என்றாலும் ஏதோ ஒரு விஷயத்துல நம்முடைய புத்தி, நம்முடைய மனசு, நம்முடைய செயல், நம்முடைய திட்டம் வேறு திசையை நோக்கி போகுது. அதனால அனுபவிக்கக்கூடிய பிரச்சனை சிறிதானதல்ல, பெரியது, வேதனைக்குரியது, வருத்தத்திற்குரியது. அந்த வருத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு நாம் என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், அதில் தான் கவனம் தேவை. ஆயிரக்கணக்கான பேரை நாம் நல்வழிப்படுத்தி இருக்கிறோம். அந்த இறைவன் கொடுத்த பாக்கியம்.
ஆயிரக்கணக்கான தம்பதிகள் பிரிந்திருந்தவர்களை சேர்த்து வைத்திருக்கிறோம். அதுவும் அந்த இறைவன் கொடுத்த பாக்கியம். அதில் அதிக விருச்சிகத்தை தான் நான் சொல்ல முடியும். ஆயிரக்கணக்கான பேருக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பை செய்து கொடுத்து, இதெல்லாம் என்ன ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, அதற்கான வேலைகளை செய்தும் வெற்றி பெற்றார்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன நம்ம உடம்புல எந்த உறுப்பு பாதிப்பு இருக்கு, அதற்குரிய மருத்துவம் பார்த்தா தான் அது சரியாகும். நம் ஜாதகத்தில் எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கு அதற்குரிய மருத்துவம் பார்த்தா தான் சரியாகும். அந்த கிரகத்துக்கான வழிபாடு முறைகளை செய்தால் தான் அந்த இடம் சரியாகும். 4000 பேருக்கு மேலே குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அதுக்கு நம்ம என்ன செஞ்சோம், என்ன மாய மந்திரங்கள் செய்தோம், அது அவங்களுக்கு 5ஆம் இடம் 9ஆம் இடத்துல என்ன பாதிப்பு இருக்குது, அதற்கு என்ன வழிபாடுகளை செய்ய சொன்னோம், எந்த பொருளை சாப்பிட சொன்னோம், அதுக்கு பிறகு குழந்தை ஆட்டோமேட்டிக்காக பிறந்துச்சு. இதற்கும் அந்த கர்மாவிற்கும் சம்பந்தம் இருக்கிறதானா, அந்த இறைவன் எதற்காகவோ எனக்கு இந்த ஒரு பணியை கொடுத்திருக்கிறார். இதை நீ செய்யணும், இவர்களுக்கு இது கிடைக்கணும்னு இருக்கு. அதை கொடுத்தால் நாம் செய்திருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மை படைத்த இறைவனுக்கு யாருக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பது தெரிந்திருக்கிறது. அந்த கர்மாவுடைய அமைப்பிலே நாம் பிறந்திருக்கிறோம். நண்பர்களே, நீங்கள் விருச்சிக ராசியில் பிறந்த விசாகமாக இருந்தாலும் அனுசமாக இருந்தாலும் கேட்டையாக இருந்தாலும் அடிக்கடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகன். அதுவும் திருச்செந்தூர் முருகன். இதான் அடிக்கடி சொல்லுவேன். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். முடிந்த அளவிற்கு அவர்களோடு இணக்கமாக இருங்கள், வாழ்க்கை நிற்கும். முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள், வாழ்க்கை நிற்கும். அதான் சிறப்பு. அக்கா தங்கைகளை விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் பகைத்து கொள்ள வேண்டாம், சிறப்பாக இருக்கும். நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.